16 வகை லட்சுமிகளின் அருளை பெற ஸ்ரீ தனலட்சுமி. நாம் எல்லா உயிர்களிடத்திலும் அன்புடன் இருக்க வேண்டும். போதும் என்ற மனதோடு நேர்மையுடன் வாழ்ந்தால் தனலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறலாம். ஸ்ரீ வித்யாலட்சுமி. எல்லா உயிரினங்களிலும் தேவியானவள் புத்தி உருவில் இருப்பதால் நாம் நம் புத்தியை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அன்பாகவும் இனிமையாகவும் பேச வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தாமல் நடந்து கொண்டால் ஸ்ரீ வித்யாலட்சுமியின் அருளை பெறலாம். ஸ்ரீ தானியலட்சுமி. ஸ்ரீ தேவியானவள் பசி நீக்கும் தானிய உருவில் இருப்பதால் பசியோடு நம் வீட்டிற்கு வருபவர்களுக்கு உணவளித்து உபசரித்தல் வேண்டும். தானத்தில் சிறந்த அன்னதானத்தை செய்து ஸ்ரீ தானியலட்சுமியின் அருளை நிச்சயம் பெறலாம். ஸ்ரீ வரலட்சுமி. உடல் பலம் மட்டும் வீரமாகாது, மனதில் உறுதி வேண்டும். ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் தைரியமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்மால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி இனி தவறு செய்ய மாட்டேன் என்ற மன உறுதியுடன் ஸ்ரீ வரலட்சுமியை வேண்டினால் நன்மை உண்டாகும். ஸ்ரீ சௌபாக்கிய லட்சுமி. ஸ்ரீதேவி எங்கும் எதிலும் மகிழ்ச்சி உருவில் இருக்கிறாள். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்க வேண்டும். பிறர் மனது நோகாமல் நடந்தால் சௌபாக்கிய லட்சுமியின் அருளை பெற்று மகிழலாம். ஸ்ரீ சந்தான லட்சுமி. எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தையாக பாவிக்கும் தாய்மை உணர்வு எல்லோருக்கும் வேண்டும். தாய் அன்புடன் ஸ்ரீ சந்தான லட்சுமியை துதித்தால் நிச்சயம் பலனுண்டு. ஸ்ரீ காருண்ய லட்சுமி. எல்லா உயிரினங்களிடமும் கருணையோடு பழக வேண்டும். உயிர்வதை கூடாது. உயிர்களை அழிக்க நமக்கு உரிமை இல்லை. ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் ஸ்ரீ காருண்ய லட்சுமியின் அருளை பெறலாம். ஸ்ரீ மகாலட்சுமி. நாம் நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்தில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தால் நமக்கு ஒரு குறையும் வராது. மேலும் ஸ்ரீ மகாலட்சுமி நம்மை பிறருக்கு கொடுத்து உதவும்படியாக நிறைந்த செல்வங்களை வழங்குவாள். ஸ்ரீ சக்தி லட்சுமி. எந்த வேலையும் என்னால் முடியாது என்று சொல்லாமல் எதையும் சிந்தித்து நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் செய்தால் ஸ்ரீ சக்தி லட்சுமி நமக்கு என்றும் சக்தியை கொடுப்பாள். ஸ்ரீ சாந்தி லட்சுமி. நாம் ஒவ்வொருவரும் வாழ்வில் வரும் இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து வாழ பழக வேண்டும். நிம்மதி என்பது வெளியில் இல்லை, நம் மனதை இருக்கும் இடத்திலேயே நாம் சாந்தப்படுத்த முடியும். ஸ்ரீ சாந்தி லட்சுமியை தியானம் செய்தால் எப்பொழுதும் நிம்மதியாக வாழலாம். ஸ்ரீ சாயா லட்சுமி. நாம் சம்சார பந்தத்தில் இருந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் மனதை பக்தி மார்க்கத்தில் சாய்ந்து ஸ்ரீ சாயா லட்சுமியை தியானித்து அருளை பெற வேண்டும். ஸ்ரீ திருஷ்ணா லட்சுமி. எப்போதும் நாம் பக்தி வேட்கையுடன் இருக்க வேண்டும். பிறருக்கு உதவ வேண்டும், ஞானம் பெற வேண்டும், பிறவிப்பிணி தீர வேண்டும் என்ற வேட்கையுடன் ஸ்ரீ திருஷ்ணா லட்சுமியை துதித்து நலமடையலாம். ஸ்ரீ சாந்தலட்சுமி. பொறுமை கடலினும் பெரிது, பொறுத்தார் பூமியை ஆழ்வார். பொறுமையுடன் இருந்தால் சாந்தலட்சுமியின் அருள் கிடைக்கும். ஸ்ரீ கிருத்தி லட்சுமி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் மனதை ஒருநிலைப்படுத்தி நேர்த்தியுடன் செய்தால் புகழ் தானாக வரும். மேலும் ஸ்ரீ கீர்த்தி லட்சுமியின் அருள் நிச்சயம் கிடைக்கும்.
ஸ்ரீ விஜயலட்சுமி விடாத முயற்சியும் உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் நமக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றிதான். ஸ்ரீ விஜயலட்சுமி எப்போதும் நம்முடன் இருப்பாள். ஸ்ரீ ஆரோக்கியலட்சுமி நாம் நம் உடல் ஆரோக்கியத்தை கவனித்தால் மட்டும் போதாது, உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கோபம், பொறுமை, காமம், பேராசை போன்ற நோய்க்கிருமிகள் நம் மனதில் பூந்து விடாமல் இருக்க ஸ்ரீ ஆரோக்கியலட்சுமியை வணங்க வேண்டும். மனதில் எண்ணிய கணவர் வேண்டுமா? வரலட்சுமி விரத பூஜை செய்யும் போது சுமங்கலி பெண்கள் நோன்பு சரடை வைத்து பூஜை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் அந்த சரடை தங்கள் கணவன் கையால் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதேபோல் இந்த பூஜையில் பங்கேற்கும் திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வரலட்சுமியை வழிபடலாம். அந்த வழிபாட்டால் மனதில் எண்ணிய கணவர் வாய்ப்பார் என்பது நம்பிக்கை. அஷ்டபோக வாழ்க்கையை பெற மனித வாழ்வுக்கு ஆதாரமாக விளங்கும் 8 வித செல்வங்களுக்கு மகாலட்சுமி அதிதேவதையாகும். மகாலட்சுமியின் 8 விதமான தோற்ற உருவங்களை முழுமையான பக்தியோடு வழிபடும் எவரும் மகாலட்சுமியின் அருளால் இன்பமும் மகிழ்ச்சியும் இளையோடும் 8 விதமான அஷ்டபோக வாழ்க்கையை பெறுவர். அவை வருமாறு: குடும்பத்தில் அன்பும் பண்பும் அழகும் கொண்ட கணவன் மனைவி அமைவார்கள். மன உல்லாசத்துக்கு ஆதாரமாக விளங்கும் சிறந்த உடைகளை பெறுவார்கள். அழகு மிளிரும் அணிகலன்களை அடைவார்கள். ருசி மிளிரும் உணவு வகைகள் கிடைக்கும். நலன் தரும் தாம்பூல வகைகள் இல்லாமல் கிடைக்கும். அற்புதமான நறுமணப் பொருட்களை பெறுவார்கள். மனதிற்கு மகிழ்ச்சியூட்டும் இன்னிசை, மன உல்லாசத்துக்கு உதவும் மனமலர்கள் கிடைக்கும். இந்த 8 போகங்களும் முழுமையாக அமைய பெற்றதுதான் உயர்ந்த வாழ்க்கை. மகாலட்சுமியின் அருட்பார்வை கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? மகாலட்சுமியை வணங்கிய பக்தர்கள் அன்னையே தங்களை சிரமமின்றி தரிசித்து தங்கள் அருளை பெற வழி என்ன? பொதுவாக தாங்கள் இருக்கும் இடம் எது என கேட்டனர். மகாலட்சுமி கூறுகையில், எந்த இல்லத்தில் அதிகாலையில் விழித்தெழுந்து நீராடி தங்களை புனிதப்படுத்திக் கொண்டு என்னுடைய நாமங்களை சொல்லி வழிபடுகின்றனரோ, எந்த இல்லத்தின் முன் அதிகாலையில் பசுஞ்சாணம் தெளித்து தரையை சுத்தம் செய்து கோலம் போட்டு திருவிளக்கு ஏற்றி வைக்கிறார்களோ, எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நியம நிஷ்டைகளை முறைப்படி அனுஷ்டித்து தங்களுக்குள் சிறு மனவேறுபாடும் இல்லாமல் என்னை வழிபடுகிறார்களோ, எங்கு ஆச்சாரம் குறையில்லாமல் கடைபிடிக்கப்படுகிறதோ, எங்கு தர்மம் நன்கு அனுஷ்டிக்கப்படுகிறதோ, எங்கு பூஜை நடக்கின்றனவோ, எங்கு பாத்திரங்கள் பரப்பப்படாமலும் தானியங்கள் சிந்தாமலும் இருக்கின்றதோ, எங்கு கோபூஜை வேதத்துடன் நடத்தப்படுகின்றதோ அங்கு நான் எப்போதும் இருப்பேன் என்றாள். 15 பேர்களையும் பெற வேண்டுமா? லட்சுமியை மனமுருகி வழிபடுபவர்களுக்கு 15 பேர்கள் கிடைக்கும். அவை வருமாறு: பசுக்களும் வேலைக்காரர்களும் கிடைப்பார்கள். பகை அழிந்து அமைதி உண்டாகும். கல்வி ஞானம் பெருகும். பலவிதமான ஐஸ்வர்யங்கள் செழிக்கும். நிலைத்த செல்வம் அமையும். வறுமை நிலை மாறும். மகான்களின் ஆசி கிடைக்கும். தானிய விருத்தி ஏற்படும். வாக்கு சாதுரியம் உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படும். உயர் பதவி கிடைக்கும். வாகன வசதிகள் அமையும். ஆட்சி பொறுப்பேற்கும் யோகம் கிடைக்கும். பல்வேறு வகையான ஞானங்கள் ஏற்படும்.
தைரியலட்சுமி போக மகாராஜா கதை. அஷ்டலட்சுமிகளில் அடிப்படையானவள் தைரியலட்சுமி தான். இதை விளக்குவதற்கு ஒரு கதை. போஜ மகாராஜாவிற்கு அஷ்டலட்சுமிகளின் பாக்கியம் இருந்து வந்தது. அவர்களை தினமும் பூஜித்து வந்தான். ஒரு நாள் பூஜையின் போது அவர்களின் முகம் வாடியிருப்பதைக் கண்டு காரணம் கேட்டான். அவர்கள், நாளையுடன் உன்னுடன் எங்களுக்கு தொடர்பு அறுபடுகிறது. நாளை நாங்கள் உன்னை விட்டு போகிறோம். நீ இத்தனை நாட்கள் எங்களை வழிபட்டு வந்ததற்காக நீ கேட்கும் வரத்தை தருகிறோம் என்றார்கள். சரி, நாளை நீங்கள் போகும்போது அவ்வரத்தை கேட்கிறேன் என்று போஜன் கூறிவிட்டான். மறுநாள் வந்தது. ஒவ்வொரு லட்சுமியாக அவனிடம் விடைபெற்றுக் கொண்டார்கள். அவன் யாரிடமும் எவ்வரமும் கேட்கவில்லை. 7 லட்சுமிகள் போன பின்பு கடைசியாக தைரியலட்சுமி வந்தாள். அம்மா, நான் கேட்கும் வரம் நீ மட்டும் என்னிடம் தங்க வேண்டும் என்பதே என்றான் போஜன். பக்தன் கேட்ட வரத்தின்படி தைரியலட்சுமி மட்டும் அங்கேயே தங்கிவிட்டாள். மறுநாள் போஜன் பூஜைக்கு புறப்படும் போது தினம் 8 லட்சுமிகளை பூஜிப்பேன், இன்று ஒரு லட்சுமியை மட்டுமே பூஜிக்கப் போகிறேன் என்று நினைத்துக் கொண்டு பூஜைக்கு போனான். அங்கு பூஜா கிரகத்தில் அஷ்டலட்சுமிகளும் இருக்க கண்டு ஆச்சரியம் அடைந்தான். நீங்கள் 7 பேரும் நேற்று போய் விட்டீர்களே, இப்போது இங்கு இருக்கிறீர்களே என்று கேட்டான் போஜன். எங்கள் தலையில் தைரியலட்சுமி எங்கு இருக்கிறாளோ அங்கு நாங்கள் 7 பேரும் இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. நீ தைரியலட்சுமியை உன்னுடனேயே இருத்திக் கொண்டதால் நாங்கள் மீண்டும் இங்கேயே வந்து தங்க நேர்ந்தது என்றார்கள் அந்த 7 லட்சுமிகள். சுமங்கலியாக வீட்டிற்குள் வந்த லட்சுமி குவிந்த செல்வம். ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டில் வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தாள். ஒரு வீட்டில் விடிந்த பின்பும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு வீட்டில் மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது. மூன்றாவது வீட்டில் ஒரே சண்டை, மனைவி தலையை விரித்து போட்டுக் கொண்டிருந்தார்கள். நான்காவது வீட்டில் வாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தாள். வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைத்தாள். மனையை போட்டு அமர வைத்துவிட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தால் அந்த சுமங்கலி இல்லை. பூஜை அறையில் செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது. அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவாள். லட்சுமி நிலைத்திருக்க குடும்ப தலைவிகள் கடைபிடிக்க வேண்டியவை. பிரம்ம முகூர்த்த நேரம் என்ற அதிகாலை நேரத்திலே படுக்கையை விட்டு எழ வேண்டும். அந்த நேரத்தில் தேவர்களும் பித்ருக்களும் நம் வீடு தேடி வருவார்கள். அப்போது நாம் உறங்கக்கூடாது. காலையில் எழுந்ததும் வீட்டுக்கதவை திறக்கும் போது மகாலட்சுமியே வருக என்று 3 முறை கூற வேண்டும். காலையில் 4:30 6 மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். அவ்வாறு செய்வதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். காலையிலும் மாலையிலும் இருட்டுவதற்கு முன்பாக வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். மாலையில் விளக்கு ஏற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு தலைவாறுதல், பேன் பார்த்தல், முகம் கழுவுதல் போன்றவற்றை செய்யக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு குப்பை கூளங்களை வெளியே வீசக்கூடாது. பால், தயிர், பச்சை காய்கறிகள் ஆகியவற்றை இரவில் கடன் வாங்குதல், கடன் கொடுத்தல் கூடாது. நெற்றியில் எப்பொழுதும் குங்குமம் இருக்குமாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கும் முன் குடும்பத் தலைவி தான் குங்குமம் இட்டுக்கொண்டு பிறகு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பால் பொங்கி வழியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்குவது அதிர்ஷ்டம் மற்றும் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கும்.
வெள்ளிக்கிழமைகளில் பணம் கடன் கொடுப்பது, அரிசி வறுப்பது, புடைப்பது ஆகியவை செய்யக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பெண்கள் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். ரவிக்கை துணி வைத்துக் கொடுத்தால் தட்சணையாக 1 ரூபாய் நாணயம் வைத்துக் கொடுக்கவும். கோடீஸ்வரர் ஆக வேண்டுமா? விஷ்ணு சொன்ன இந்த உபதேசங்களை சொல்லுங்கள். மனிதனுக்கு முக்கிய தேவை பணம். ஆனால் ஒரு சிலரிடமே பணம் தங்குகிறது. பணத்தையும் பதவியையும் இழந்து மனிதர்கள் மட்டுமல்ல, தேவர்கள் கூட சிரமப்பட்டிருக்கிறார்கள். இந்திரன் தனது தகாத செயலால் பதவியை இழந்து அலைந்திருக்கிறார். மீண்டும் பதவியை பெற பால்கடலில் பூஜை நடத்தினார். அப்போது விஷ்ணு சில உபதேசங்களை சொன்னார். இந்த உபதேசத்தை நாமும் நமது வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து சொன்னால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. நம்மால் முடிந்த அளவிற்கு லட்சுமிக்கு நிவேதனங்கள் படைத்து இதை சொல்ல வேண்டும். அந்த உபதேச பிரார்த்தனை வருமாறு: 1000 இதழ்களை கொண்ட தாமரை பூவில் வசிப்பவளே, 1000 நிலாக்களின் பிரகாசத்தை போன்ற முகத்தை பெற்றவளே, இனிமை தருபவர் உள்ளத்திற்கு உற்சாகத்தை அளிப்பவளே, தங்கத்தை போல் மின்னுபவளே, ஒளி பொருந்திய ஆடையை அணிந்திருப்பவளே, பல வகை ஆபரணங்களால் ஒளி வீசும் தெய்வீகத்தன்மை கொண்ட தாயே, மலர் முகம் கொண்டவளே, மந்தகாச புன்னகையை உடையவளே, என்றும் குறையாத இளமையை கொண்டவளே, உன்னை வணங்குவோருக்கு சகல செல்வங்களையும் அள்ளித் தருபவளே, மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். சகல உலகங்களிலும் உள்ளவர்களால் போற்றப்படும் தாயே, உலக உயிர்களுக்கு மகிழ்ச்சியை தருபவளே, ரத்தினங்களாலும் தங்கத்தாலும் அலங்கரிக்கப்பட்டு விஸ்வகர்மாவால் செய்யப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவளே, தாமரையில் வசிப்பவளே, உனக்கு தூய்மையான கங்கை நீரை அர்ப்பணம் செய்கிறேன். மிகவும் புனிதமானதும் பாவங்களை அழிக்கக்கூடியதுமான அக்னியை போன்றது இந்த கங்கை நீர். இந்த நீரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு பூக்கள், சந்தனம் ஆகியவற்றுடன் கூடிய கங்கையின் புனித நீரை சங்கால் அபிஷேகம் செய்கிறேன். இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அன்பிற்குரிய ஹரிக்கு மனைவியானவளே, உனது தேகத்தின் அழகை கூட்ட நறுமண தைலத்தையும் நறுமண திரவியங்களையும் கொண்ட இந்த கங்கை நீரை அர்ப்பணிக்கிறேன். பரந்தாமனின் அன்பிற்குரிய செல்வமே, உனக்கு நறுமண திரவியங்கள் சேர்க்கப்பட்ட இந்த சாம்பிராணியை தருகிறேன், ஏற்றுக்கொள். பொதிகை மலையில் விளையும் சந்தனத்தை உனக்கு அர்ப்பணம் செய்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக. அழகிய வடிவம் கொண்டதும் ஒளி பரப்புவதும் சகல உயிர்களுக்கும் கண் போன்றதுமான இந்த தீபத்தை உனக்கு அர்ப்பணிக்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக. அறுசுவை நிரம்பியதும் உடலுக்கு நல்லதுமான இந்த நைவேத்தியத்தையும் அளிக்கிறேன், இதையும் ஏற்றுக்கொள். இவ்வாறு கூறி வணங்க வேண்டும். ஒவ்வொரு பிரார்த்தனையை சொல்லும் போதும் அந்தந்த பொருட்களை அம்பாளிடம் ஒப்படைக்க வேண்டும். வசதி இல்லாதவர்கள் தீபமேற்றி வழிபட்டாலே போதுமானது. அதே நேரம் மானசீகமாக இந்த பொருட்களை எல்லாம் அம்பாளுக்கு அர்ப்பணிப்பதாக கருதி இந்த உபதேசத்தை சொன்னால் நீங்கள் பணம் குவிக்கும் வகையில் லட்சுமி தேவி செல்வத்தை அள்ளித் தருவாள். ஸ்ரீலட்சுமி முக்கிய தகவல்கள். மகாலட்சுமி தாமரை பூவில் வாசம் செய்பவள். சித்தி, புத்தி, போகம், முக்தி தருபவள். மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்மயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரணி, சந்திரா என்ற பெயர்களும் உண்டு. அவளுக்கு பிரியமான பூ செவ்வந்தி எனப்படும் சாமந்தி பூ. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் துவாதசி என்று நெல்லிக்கனியை உணவில் சேர்த்துக் கொண்டால் ஏகாதசி விரதத்தின் பலன் கிடைக்கும். ஆதிசங்கரருக்கு துவாதசி என்று நெல்லிக்கனி தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி பெரும் செல்வம் கிடைக்க செய்தார். மகாலட்சுமி வில்வ மரத்தில் இருப்பதால் அதை மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வத்தை மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது. பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இதனால் கோவில்களில் காலையில் கோபூஜை செய்த பின் தரிசனம் ஆரம்பமாகிறது. மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி லட்சுமியின் அம்சமாகும். வீட்டில் துளசி மாடம் வைத்து வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். வாழை, மாவிலை, எலுமிச்சை பழம் ஆகியவைகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் சுப காரியங்களில் இவை பயன்படுத்தப்படுகின்றன. தலைமுடியின் முன்வயிற்றில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் திருமணமான பெண்கள் முன்வயிற்றில் குங்குமமிட்டுக் கொள்கின்றனர். தீபாவளி என்று அதிகாலை மட்டும் மகாலட்சுமி நல்லெண்ணெயில் வாசம் செய்கிறாள். யானையின் முகத்திலும் குதிரையின் முகத்திலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டிய வேதாந்த தேசிகர் ஸ்ரீ ஸ்துதி என்னும் சோஸ்திரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியை மங்களத்துக்கெல்லாம் மங்களமானவள் என்று புகழ்ந்து பாடுகிறார். ஒரு பக்தனுக்கு பகவானின் அனுக்கிரகம் வேண்டுமென்றால் புருஷகார பூதையான மகாலட்சுமியை முதலில் சரணடைய வேண்டும். நம்மாழ்வார் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பாய் என்ற கணப்பொழுது கூட பிரியாது மகாவிஷ்ணுவுடன் கூடியிருக்கும் மகாலட்சுமியை சரணடைவதே உயர்ந்தது என்று கூறியுள்ளார். திருமழிசை ஆழ்வாருக்கு குழந்தை பருவத்தில் ஞானப்பால் ஊட்டியது மகாலட்சுமியே. குபேரனிடம் செல்வம் இருந்தாலும் அத்துடன் புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு போன்ற பல செல்வங்களை உரியவர்களுக்கு வாரி வழங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமியே. மகாவிஷ்ணுவிடம் இருக்கும் பொழுது லட்சுமிக்கு 2 கரங்கள். ஆனால் தனியாக சன்னதியிலோ அல்லது தனி கோவிலிலோ 4 கரங்கள் கொண்டவள். முன் இரு கரங்கள் அபயவரத ஹஸ்தங்கள், பின் 2 கரங்களில் தாமரை மலர் ஏந்தியிருப்பாள். வீரமுடையவர்கள், சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள், தவமுடையவர்கள், ஈகை குணம் கொண்டவர்கள், செல்வத்தை நன்கு அனுபவிப்பவர்கள் ஆகியவர்களை நான் அடைகிறேன் என்கிறாள் மகாலட்சுமி. மகாலட்சுமி ஓரிடத்தில் நிலைக்க மாட்டாள். அதனால் சஞ்சலா, சபலா என்ற பெயர்கள் அவளுக்கு உண்டு. லட்சுமியின் அம்சமான துளசி தேவி. துளசி தெய்வ அம்சம் கொண்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். துளசியை துளசி, திருத்துழாய் என்றும் சொல்வார்கள். இந்த சொற்களுக்கு தெய்வீக சக்தி என்பதே பொருளாகும். துளசியில் கருந்துளசி என்னும் கிருஷ்ண துளசி, வெள்ளை துளசி, காட்டு துளசி என பல ரகங்கள் உள்ளன. பாற்கடலில் அமுதம் கடைந்த காலத்தில் விஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீ தன்வந்திரி பகவான் அமுத கலசத்துடன் வெளிப்பட்டார். அப்போது ஏற்பட்ட ஆனந்த மிகுதியால் விஷ்ணுவுக்கு ஆனந்த கண்ணீர் வெளிப்பட்டு அதில் சில துளிகள் அமுத கலசத்தினுள் விழுந்தது. அதுவே மரகத பச்சை நிறத்தில் ஸ்ரீ துளசி தேவியாக உருவெடுத்தது என்று சொல்வார்கள். அமுதத்தை பங்கிட்டுக் கொள்ள தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்ட போது அந்த அமுத கலசத்திலிருந்து மேலும் சில துளிகள் பூமியில் விழ அவையே பூமியெங்கும் துளசி செடிகளாக உற்பத்தியாயின என்று பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. துளசி தேவி பகவானிடம் பெற்ற வரத்தின்படியே வீட்டில் துளசி மாடம் வைத்து அதற்கு பூஜை செய்பவர்களுக்கும், துளசி பறித்து அதன் திவ்ய தலங்களால் விஷ்ணுவை லட்சுமியை அர்ச்சிப்பவர்களுக்கும் இருவரும் சகல சௌபாக்கியங்களையும் தந்து நிறைவில் விஷ்ணு லோகத்திலும் இடம் தந்து அருள்கிறார்கள். நம்மை பெற்றெடுத்து வளர்த்து பேணிக்காத்த நம் தாயாரை மதித்து காப்பாற்றி அவள் அருளாசிகளை பெறுவதும், தந்தையை பக்தி சிரத்தையுடன் உபசரித்து ஆசி பெறுவதும், துளசி செடி வைத்து அதற்கு பூஜித்து சேவைகள் புரிவதும் இம்மூன்றும் மனிதருக்கு உத்தம கதியை தரவல்ல சேவைகள் என மகான்கள் கூறியுள்ளனர். லட்சுமிக்கு பிரியமான இலை எது தெரியுமா? லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான இலை வில்வம் என்பது பலருக்கும் தெரியாது. திருவகிந்திர புராணத்தில் தாயாருக்கு வில்வார்ச்சனையே செய்யப்படுகிறது. வில்வ மரத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. சௌபாக்கிய சஞ்சீவினியில் லட்சுமி வில்வக்காட்டில் மரத்தடியில் தவம் செய்பவளாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. வாமன புராணத்தில் லட்சுமியின் கைகளிலிருந்தே வில்வம் தோன்றியதென்று காத்தியாயனர் கூறுகிறார். காளிகா புராணத்தில் லட்சுமி வில்வ மரங்கள் அடங்கிய காட்டிலேயே தவம் செய்தாள் என்று குறிப்பிடுகிறது. தூய தலைவன் அமலன் விஷ்ணு. லட்சுமி நெல்லி மரத்திலும் வாசம் செய்கிறாள். அந்த நெல்லி அருநெல்லி மரமல்ல, சாதாரண பெருநெல்லி மரமே ஆகும். நெல்லிக்கனியை ஆமலகம் என்றும் கூறுவார்கள். நெல்லியை அரைத்து தேய்த்து குளித்தால் உடம்பின் அழுக்குகளையும், நெல்லிக்கனியை சாப்பிட்டால் நம் உடம்புக்குள் உள்ள அழுக்குகளையும் நீக்கும். அதனாலேயே அப்பழுக்கற்ற தூய தலைவன் விஷ்ணுவுக்கு அமலன் என்ற பெயர் உண்டு. அது மட்டுமல்ல, தாத்ரி பலம் என்பதும் நெல்லிதான். தாத்ரி என்ற பதம் பூமாதேவியை குறிக்கும். ஆம், பூமாதேவியும் தேவியின் அம்சம்தானே. ஹரிபலம் என்றாலும் நெல்லிக்கனிதான். இது விஷ்ணுவை குறிக்கும் பெயராகும். எனவே பல இடங்களில் விஷ்ணு பக்தர்கள் நெல்லி மரத்தை மகாலட்சுமியாகவே எண்ணி வழிபடுகிறார்கள். நெல்லி மரத்தின் நிழலில் நின்று தானம் செய்வதும் அன்னமளிப்பதும் மிகுந்த சிறப்பு மிக்கது, அதிக பலன்களை தரக்கூடியது. நெல்லி இலைகளால் விஷ்ணுவை மகாலட்சுமியும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் புண்ணியம் கிடைக்கும். வீடுகளில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க அதிகாலையில் எழுந்ததும் வீட்டின் பின்பக்க வாசலை திறந்து வைத்து அதன் பின் தலைவாசலை திறக்க வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் 5 முகம் கொண்ட குத்துவிளக்கை ஏற்றி வழிபட வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தண்ணீர் கொடுக்க வேண்டும். மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவம் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். பௌர்ணமி தோறும் மாலையில் குளித்து சத்ய நாராயணரை துளசி செண்பக மலர்களால் அர்ச்சனை செய்து பால், பாயாசம், கற்கண்டு பல வகைகள் வைத்து வணங்கிய பின்னரே இரவு உணவு உட்கொள்ள வேண்டும். வைரம், வெள்ளி பாத்திரங்கள் லட்சுமி கடாட்சம் உள்ளவர்களுக்கே கிடைக்கும். ஒருவர் தனக்கு சீராக அளிக்கப்பட்ட வெள்ளி பாத்திரங்களை தன் காலத்தில் விற்கவோ தன் பிள்ளைகளுக்கு கூட அன்பளிப்பாக கொடுக்க கூடாது. தன் காலத்திற்கு பின்னரே அவர்களுக்கு சேர வேண்டும். லட்சுமி விரதம் தகவல்கள். லட்சுமி பூஜை செய்யும் போது நம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லட்சுமியை பாவனை செய்து அழைக்க வேண்டும். லட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லட்சுமி வழிபாட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும்.
வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும். 8 வித செல்வங்களை தருவதுடன் தாலி பாக்கியத்தையும் வரலட்சுமி வழங்குகிறாள். இதனால்தான் மணமான பெண்கள் இத்தினத்தில் மகாலட்சுமியை போற்ற இவ்விரதத்தை மேற்கொள்கின்றனர். காலையில் உபவாசத்துடன் பூஜை அறையை கோலமிட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். கலசத்தில் லட்சுமியை ஆவாகனம் செய்து நிவேதனங்கள் படைத்து வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்கு உகந்தது நெய் விளக்காகும். சகலவித செல்வத்தையும் வீட்டில் நலனையும் தருவது நெய் விளக்கு வழிபாடுதான். எனவே இதை மறக்கக்கூடாது. பூஜை செய்யும் போது மகாலட்சுமிக்குரிய பாராயண பாடல்களை பாடி தியானிக்கலாம். வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தவர்கள் பெரும் பயனை அடைந்தார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. இது ஒரு மங்களகரமான விரதம். மனதுக்கு நிம்மதி தரும் விரதம். இம்மையும் மறுமையும் தரும் இனிய விரதம்.